YouTamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பவித்ரா சிவகுமார். தமிழ்நாடு அரசு கல்வியில் செய்த சாதனைகள், சிறப்புகள் குறித்து மாபெரும் கொண்டாட்டம் திமுக அரசு சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கு. நான் முதல்வன், தமிழ் புதல்வன், புதுமை பெண், விளையாட்டு சாதனையாளர்கள் உள்ளிட்ட 7 திட்டங்களை உள்ளடக்கிய இந்த நிகழ்ச்சியில திட்டத்தில் பங்கேற்று பயன்பெற்றவர்கள் தங்களது அனுபவத்தை விழாவில் பகிர்ந்துப்பாங்க. இந்த விழாவில் தெலுங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி பங்கேற்று சிறப்புரையாற்றியிருக்காரு. கொண்டாட்டம் எல்லாம் சரிதான், ஆனா கொண்டாட வேண்டிய சூழல் தமிழகத்துல இருக்கா? உண்மையிலேயே தமிழகம் கல்வியில சிறந்து இருக்கா என்பதற்கு சில சான்றுகளை உங்க முன்னாடி வைக்கிறேன். சென்னையில கல்வியில் சிறந்த தமிழ்நாடு என்று கொண்டாட்டம் நடக்கும் இதே நேரத்துல நெல்லை ஏர்வாடியில அரசு பள்ளி மாணவர்கள் புத்தக பையில வெட்டு கத்தியுடன் வகுப்பறைக்கு சென்று ஒருவரை ஒருவர் வெட்டி கொன்ற நிகழ்வும் அரங்கேறிதான் இருக்கு. இதற்கு முன்பும் இதே போன்று பள்ளி மாணவர்கள் பட்டாக்கத்தியுடன் சுற்றும் நிகழ்வுகளையும் வகுப்பறையில நடந்த சாதிய வன்கொடுமை அடக்குமுறைகளையும் இந்த தமிழகம் கடந்த 4 ஆண்டுகள்ல அதிகமா பார்த்திருக்கு. இது மட்டும் இல்லாம மாணவர்களின் கையில போதைப் பொருட்கள், பள்ளி வளாகத்தை சுற்றி இயங்கும் மதுபான கடைகள், போதைப் பொருள், கஞ்சா புழக்கம் என மாணவர்களை சீரழிக்கும் இது போன்ற நிகழ்வுகளையும் கட்டுப்படுத்த வேண்டிய காவல்துறை கமிஷன் பெற்றுக்கொண்டு அமைதி காப்பதையும் நம்மால பார்க்க முடியுது. குறிப்பா தூத்துக்குடி, திருத்தணி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் போதைப் பொருள் புழக்கம் அதிக அளவுல இருப்பதாகவும் போதையில பேருந்தில் செல்லும் பயணிகளை மாணவர்கள் தொந்தரவு செய்வதாகவும் நாளுக்கு நாள் செய்திகள் வந்த வண்ணம் தான் இருக்கு. அரசு பேருந்துகள் குறைவான அளவுல இருக்கிறதால மாணவர்கள் கூட்டம் நிறைந்த பேருந்துகள்ல மிக அதிக அளவுல சிரமத்தை எதிர்கொண்டு பயணிக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டிருக்கு. மேலும் மாணவர்கள் இலவசமா பயணிக்கிறதால பேருந்து இயக்குநர்கள் பேருந்து நிறுத்தத்துல மாணவர்களை ஏற்றாம பேருந்தை ஓட்டி செல்லும் நிகழ்வுகளும் அரங்கேறியதை நம்ம பார்த்திருப்போம். சில மாதங்களுக்கு முன்னாடி 12ஆம் வகுப்பு தேர்வு எழுத சென்ற ஒரு மாணவி பேருந்து நிறுத்தத்துல நிற்காத பேருந்து தேர்வு எழுத தாமதமாகும் என்று கருதி துரத்தி கொண்டே சென்று பிடித்து அந்த தேர்வில் வெற்றி பெற்ற நிகழ்வெல்லாம் நம்ம பார்த்திருப்போம். இவ்வளவு தடைகளையும் தாண்டி பள்ளிக்கு செல்லும் மாணவர்களுக்கு பள்ளியிலும் சரியான பாதுகாப்பு வசதிகள் இருக்கிறதான்னு கேட்டா கண்டிப்பா இல்ல. அண்மையில திருச்சியில ஒரு அரசு பள்ளிக்கூடம் இடிந்து விழுந்ததும், சென்னை NKT பெண்கள் மேல்நிலை பள்ளியில சுவர் இடிந்து விழுந்ததும், நேற்றைய தினம் வில்லிவாக்கத்துல அரசு பள்ளியின் மேற்கூரை இடிந்து விழுந்ததுமே இதற்கு பெரிய சாட்சிகள். இதன் விளைவாக தான் தற்போது வரை 45 மாணவர்கள் கட்டமைப்பு தோல்வியால உயிரிழந்திருக்காங்க. இது மட்டுமின்றி கடந்த காலங்கள்ல 50 பள்ளி ஆசிரியர்கள் பாலியல் குற்றச்சாட்டு வழக்குல பணி நீக்கமும் செய்யப்பட்டிருக்காங்க. ஓசூர், கிருஷ்ணகிரி, உதகமண்டலம் உள்ளிட்ட பகுதிகளில் 21 மாணவிகள் ஆசிரியர்களாலே பாலியல் குற்றச்சாட்டிற்கும் ஆளாகி இருக்காங்க. மேலும் 786 அரசு பள்ளிகள் மாணவர்களின் வருகை குறைவாக இருக்குது அப்படின்றத காரணம் காட்டி இழுத்து மூடப்பட்டிருக்கு. அதற்கு மாறாக தனியார் பள்ளிகளின் எண்ணிக்கையோ 1470 அதிகரித்திருக்கு.
அதிமுக ஆட்சியில 67ஆக இருந்த கலை கல்லூரிகள் திறப்பு தற்போது திமுக ஆட்சியில 35ஆக குறைந்திருக்கு. அதிமுக ஆட்சியில 21 பாலிடெக்னிக் கல்லூரிகள் திறக்கப்பட்ட நிலையில தற்போது திமுக ஆட்சியில ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி கூட திறக்காம பழையவற்றையே மேம்படுத்தும் முயற்சி மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. மேலும் மிகவும் பெரிய அளவுல பேசப்பட்ட மாணவர்களுக்கு மடிக்கணினி திட்டம் 50 லட்சம் மாணவர்களுக்கு அதிமுக ஆட்சியில வழங்கப்பட்டுச்சு. ஆனா திமுக ஆட்சியில மிக சொற்ப அளவிலேயே அந்த திட்டம் செயல்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம பல பகுதிகளில் தற்போது வரைக்கும் மடிக்கணினி வழங்கும் திட்டம் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கு. மத்திய அரசு கல்விக்கு நிதி வழங்கல அப்படின்னு குற்றம் சாட்டும் திமுக அரசு தாங்கள் ஒதுக்கிய பள்ளி கல்வித்துறை பட்ஜெட்ல 13.4% மட்டுமே தமிழக மாணவர்களின் கல்விக்காக ஒதுக்கியிருக்காங்க. ஆனா அதிமுக ஆட்சியில கல்விக்கான இந்த பட்ஜெட் 18.5% இருந்துச்சு. கடந்த காலங்கள்ல 5% இருந்த ஆசிரியர்களின் காலி பணியிடங்கள் தற்போது திமுக ஆட்சியில 18% உயர்ந்திருக்கு. மாணவர்களின் பசியாற்றும் காலை உணவு திட்டத்தை தவிர தமிழக அரசு கல்வித்துறைக்கு செய்ய வேண்டிய நலத்திட்டங்கள் பலவற்றும் இருக்கையில இதையெல்லாம் மறைத்து கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு பாராட்டு விழா நடத்தி எந்த பயனும் இல்லை என்பதே நிதர்சனமான உண்மை. இதே போன்ற மற்றும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பவித்ரா சிவகுமார்.